வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். இன்று நாங்கள் என்ன விடயத்தை பேச போறோம் என்றால், இந்த குடும்ப பிரிவு. ஆம், இந்த குடும்பங்களுக்கு இடையே ஒரு பாரிய பிரச்சனை இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம். அது எப்படி என்றால், ஒரு விரிசலை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. இந்த பிரிவு இன்றைக்கு இளையோர்களிடையும், அதாவது இன்றைய நவீன குடும்பங்களுக்கு இடையே ஏற்படுகின்ற பாரதூரமான பிரச்சனை ஒரு பிரிவாக வருகிறது. ஆம், அந்த ஒரு குடும்பம் என்பது குதூகலமாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இவ்வளவு இந்த வாழ்க்கையில் போராட்டமே. ஒவ்வொரு மணித்துளிகளிலும் ஒரு மகிழ்வான வாழ்க்கைக்குள்ள இருக்கிறோம்டா இவ்வளவு சந்தோஷம் எங்களுக்குள்ள கொட்டி கிடக்கும். நீங்களே நினைச்சு பாருங்கள். சரி, இப்ப வருவோம் ஏன் இந்த பிரச்சனைகள் வருகிறது. குடும்பங்களுக்கிடையே அந்நியோன்யம் குறையுது, விட்டு கொடுப்புகள் குறையுது, எதற்கெடுத்தாலும் எதிரும் புதிருமாக கதைக்கக்கூடிய விடயங்கள் வருகுது. இவற்றை எப்படி தீர்க்கலாம்? ஏன் மகிழ்வாக இல்லை? இல்லற வாழ்க்கை என்பது இனிமை நிறைந்தது. அங்கு சோகம் குடிகொள்ளக்கூடாது. மகிழ்வான ஒரு பூந்தோட்டமாக, அந்த பூந்தோட்டத்தில் பூத்து குலுங்கும் பூக்களாக பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இணைந்துள்ள அந்த வாழ்க்கை தான் இன்பமான வாழ்க்கை. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இன்று இந்த குடும்பங்களுக்கிடையே பூதாகாரமான பிரிவுகள், பிரச்சனைகள் எல்லாம் கட்டுக்கடங்காமல் நடைபெறுவதை பார்க்கிறோம். மிக கவலையாக இருக்கிறது. யோசித்து பாருங்கள். எந்த ஒரு தாக்கத்துக்கும் எதிரான மறுதாக்கம் உண்டு என்று நியூட்டன் மூன்றாவது விதி உங்களுக்கு சொல்லுது, நீங்கள் அறிவீர்கள். ஆம், என்ன செய்ய வேண்டும் என்று பாருங்கள். நாங்கள் ஒரு விட்டு கொடுப்புகளும் புரிந்துணர்வுகளும் எமக்குள்ள வளர்க்க வேண்டும். அதாவது சில நேரம் ஒருவர் ஸ்ட்ராங்கா சொன்னால் மற்றவர் அதை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும், கொஞ்சம் மௌனம் சாதிக்க வேண்டும். அதாவது ஒரு சின்ன சண்டை வந்தாலும் ஒரு மணித்துளிகள் அல்லது ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் அல்லது ஒரு நாள் இருந்து அதை பற்றி அனலைஸ் பண்ணி பாருங்கள். அது ஒரு சிம்பிளான பிரச்சனையாக உங்களுக்கு தோன்றும். எதற்கெடுத்தாலும் வெடிக்கிற கோபமும் ஒரு கடுகடுப்பான எண்ணங்களோடையும் நீங்கள் வாழாதீர்கள். நிச்சயம் பொறுமை வேண்டும். அந்த பொறுமைக்கு நீங்கள் இறை வழிபாடு, தியானம், உடற்பயிற்சி இவற்றில ஏதாவது ஒன்றை செய்யுங்கள். நீங்கள் அவற்றையும் செய்யாமல் விட்டு வேலைக்கு போவதும் வீடு வருவதும் பிள்ளைகள பிரச்சனையுமாக இருப்பதனால் தான் நீங்கள் அந்த கடுகடுப்பாக இன்றைக்கும் இருக்கிறீர்கள். அப்படி இருக்காதீர்கள். ஆம், இன்று பொருளாதாரத்தை நோக்கி நாங்கள் ஓட வேண்டிய தேவை இருக்கிறது. ஆணும் பெண்ணும் உழைக்க வேண்டிய காலம்தான் இந்த உலகமயமாக்கல் காலங்களில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப ஒரு அறிவியல் சூழல், அதை விட ஒரு அவசர யுகம், இதற்கு மத்தியில் எங்களோட வாழ்வை இனிமையாக கொண்டு செல்ல வேணும் என்றால் சற்று பொறுமை இருக்க வேண்டும்.
மௌனம் இருக்க வேண்டும். கொஞ்சம் விட்டு கொடுப்புகள் இருக்க வேண்டும். இவற்றை நீங்கள் ஏற்படுத்தி பாருங்கள். உங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். அதாவது பூட்டுக்கு ஒரு திறப்பு இருப்பது போல் ஆணும் பெண்ணும் இணைந்ததுதான் வாழ்க்கை. இன்று தாயகத்தில சரி, இங்கு சரி, தாயகத்திலும் ஐயோ பொறாம, ஒரு பொறுமை இல்லாமல் அந்த பெண்கள் தங்களோட வாழ்க்கையை பற்றி சிந்திக்காமல் நடக்கிற சில விடயங்களால பாரதூரமான பிரச்சனைகள் உருவாகிறது. சிந்தித்து பாருங்கள். அதாவது இல்லத்தின் குத்து விளக்குகள் பெண்கள். அவர்கள்தான் முதல் பொறுமையை கையாள வேணும். ஆணும் பெண்ணும் பொறுமை இருக்கத்தான் வேணும். ஆனால் பொறுமையை கையாளுபவள் ஒரு பெண். பெண்தான் ஒரு குடும்பத்தை கட்டி காப்பவள். முதல் அவள் பொறுமையின் பொக்கிசமாக இருக்க வேண்டும். பூமி தாயை பாருங்கள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்று அந்த பூமி பொறுத்து கொண்டிருக்கிறது. அதுபோல பெண்களே, நீங்களும் சற்று பொறுமை காத்துங்கள். ஒரு மணி நேர பொறுமைதான் ஓராயிரம் வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வரும். எனவே அவசரப்படாதீர்கள். காலம் ஆறுதலாகத்தான் சுழல்கிறது. பூமியை பாருங்கள், அது குறிப்பிட்ட வேகத்தில் தான் சுழல்கிறது. திடீரென வேகத்தை கூட்டி அது சுழல்வதில்லை. திடீரென வேகத்தை கூட்டி சுழன்றால் அங்கு பூகம்பமாக இருக்கும் அல்லது சுனாமியாக இருக்கும். அப்படி சுனாமியை வீட்டுக்குள் கொண்டு வராதீர்கள். எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும். அந்த இன்ப வாழ்க்கையை நுகர்வதற்காகத்தான் இறைவன் உங்கள் கையில் படைப்பாக தந்திருக்கிறான் குழந்தைகளையும் உங்களையும். அந்த குழந்தைகள் பிஞ்சு குழந்தைகள், அவர்களுடைய நெஞ்சில் வஞ்சம் இல்லை. நீங்கள் அவர்களுக்கு வஞ்சத்தை தெளிக்காதீர்கள். நல்ல குழந்தைகளாக அவர்களை வளர்க்க வேண்டும் என்றால் பெற்றோர்களை நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். நிச்சயம் அந்த மகிழ்ச்சி உங்கள் குழந்தைக்கும் தொற்றிக்கொள்ளும். அந்த குழந்தையின் நல்ல மனநிலையோட நல்ல பண்பாடாக வாழும். பிரச்சனைகள் வரும். அதாவது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லை. பிரச்சனை என்றைக்கு வருகிறதோ அன்றுதான் உங்களோட வீட்டில பூரணமான ஒரு மகிழ்வும் இருக்கும். அதாவது நாணயத்துக்கு இரு பக்கங்கள் போல் ஒரு நாள் இரவு வரும், ஒரு நாள் பகல் வரும். அதுபோலதான் இன்பம் வரும், துன்பம் வரும். துன்பத்திலே நீங்கள் விட்டு கொடுங்கள், இன்பத்தில மகிழ்ச்சியாக இருங்கள். வெற்றி தோல்வியை சமனாக மதிக்கிற ஒரு மனநிலையை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் அல்லவா? விளையாட்டுகள் அதுதானே நமக்கு கற்றுத் தருகிறது. வெற்றியையும் தோல்வியையும் சமனாக மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வசந்தமான வாழ்க்கை, சுகந்தம் தரும் பூக்களை பாருங்கள், என் பின்னுள்ள பூக்களை பாருங்கள், இவ்வளவு மகிழ்ச்சியாக மலர்ந்திருக்கின்றது. அமைதியாக தாவரங்கள் நிற்கின்றன. ஒரே போட்டி போட்டு தாவரங்கள் வளர்வதில்லை. தாங்கள் இருக்கும் இடத்தை செழிப்பாக்கி கொண்டு நன்றாகவே இருக்கின்றன. ஆம், நிச்சயம் இந்த பூக்களைப் போல உங்கள் வாழ்க்கையும் புனிதம் நிறைந்ததாக, மகிழ்ச்சி நிறைந்ததாக, விட்டு கொடுப்புகள் கூடியதாக, புரிந்துணர்வுகளை புரிதல் உணர்தல் இவை ரெண்டும் உங்களுக்கு இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் தான் வெற்றியாளர்கள். எனவே குடும்பத்தில பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து கட்டி காத்து இல்லறம் என்ற இனிமையான ஒரு பூங்காவை நல்லறம் ஆக்குவோமா? நன்றி, வணக்கம்.